Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். சித்திரை 1 தமிழ் புத்தாண்டு பிறக்க போகுதுங்க. நம்ம மகர ராசி அன்பர்களின் வாழ்க்கையில நிம்மதி வருமா, மாற்றம் வருமா, ஏற்றம் கிடைக்குமா? இது கொடுக்கணும்னா அதற்கு உரித்தான ஆலயம் என்ன, அங்க போய் நம்ம என்னதாங்க பண்றது? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே சொல்வதற்காக நம்ம கூட இணைந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர் மற்றும் தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். ஓம் திருவாக்கும் சேகருமும் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆணை முகத்தானை காதலால் குப்போர்த்தம் கை. ஓம் சிவசிவ என்கிலர் தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாளும் சிவசிவ என்றிட தேவருமாவார் சிவசிவ என்ன சிவகதிதானே.
சார், இப்போ வந்து சித்திரை 1 மகர ராசி அன்பர்களின் வாழ்க்கையில அவங்க தொட்டதெல்லாம் தகரம் எல்லாம் தங்கமா மாறுமா சார்? சொல்லுங்க.
மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சித்திரை மாதம் இந்த பிறப்பானது பார்த்தீங்கன்னா இந்த சித்திரையிலிருந்து அடுத்த சித்திரை வரைக்கும் அந்த சித்திரை மாத பிறப்பின் போது என்ன கிரக அமைப்புகள் இருக்கிறதோ அதற்கான பலன்கள் வந்து நன்மையோ தீமையோ இவர்களுக்கு வரும். அது நன்மையா தீமையா அப்படின்னு பார்க்கும்போது இதுல 3 நட்சத்திரத்தை நம்ம பர்டிகுலராக எடுத்து பார்க்கணும். அதாவது உத்திராடம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், திருவோண நட்சத்திரம் 4 பாதங்களும், அவிட்டம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், இதெல்லாம் வந்து மகர ராசியில் இடம்பெறும்போது மகர ராசிக்கு ராசி அதிபதி 2லே உட்கார்றாருன்றது ஒன்று. பிளஸ் ரெண்டாவது விஷயம், மகர ராசிக்கு லாபாதிபதினு பார்க்கும்போது செவ்வாய் பகவான். அப்ப செவ்வாய் பகவானும் லக்னாதிபதி என்று சொல்லப்படுகிற சனி பகவானும் வந்து 2ஆம் இடம் தனஸ்தானத்துல உட்கார்றாங்க அப்படின்னும் போது இவர்களுக்கு பொருளாதாரம் லாபம் அப்படின்ற விஷயம் எல்லாமே நல்லா பெருகி வரப்போகிறது இந்த சித்திரையிலிருந்து அடுத்த சித்திரை வரைக்கும். அதை வச்சு நம்ம என்ன சார் செய்ய முடியும்? லாபம் தனம் ரெண்டுமே வந்து கூடி ஒன்று லாபாதி போயிட்டு தனாதிபதி ஸ்தானத்தில், அதாவது 11க்குரிய செவ்வாய் போய் 2ல சனி பகவானோட வீட்டில் உட்கார்றதும், இல்லை சனி பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து போய் 11ல உட்கார்றது, இது வந்து இவங்களுக்கு அந்த லாபம் தனம் அப்படின்ற விஷயத்த பெருக்கி கொடுக்க போகிறது அப்படின்னு பேரு. அப்போ அதை வச்சு என்ன செய்வோம்னா, இதுல ஒரு விஷயம் என்ன இருக்குன்னா, இன்னைக்கு மகர ராசிக்கு 8ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லப்படுகிற சூரிய பகவான் வந்துட்டு 4ல உட்கார்றதும், அதே போல் விரையாதிபதினு சொல்லப்படுற குரு பகவான் போயிட்டு 4ல உட்காரும் போதும் இவர்களுக்கு ஏற்கனவே இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய கடனை வாங்கிட்டு தவிச்சிட்டு இருந்திருப்பாங்க, கடனை கட்ட முடியலையே அப்படின்ட்டு. அவர்கள் இந்த வருடம் வந்துட்டு இந்த நல்ல ஒரு அமைப்பால் இந்த லாபாதிபதி வந்து தனஸ்தானத்தில் உட்காந்து, லக்னாதிபதி தனஸ்தானத்தில் உட்காந்து, தனாதிபதியாகிய சனி பகவானும் தனஸ்தானத்தில் உட்காந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்போது பொருளாதார வளர்ச்சின்றது உங்களுக்கு மேலும் மேலும் மல்டிபிள், அதாவது பதவி உயர்வு, 11னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பதவியில் இடமாற்றம், வெளிநாடு, இந்த மாதிரியான அனைத்து விஷயங்களும் வரும். அதெல்லாமே வந்து இந்த குடும்பத்தில் வரும். அப்போ மகர ராசி இருக்கும்போது நான் எனக்கு 60-70 வயசு ஆகுது, இதுக்கு மேலே நான் எங்கே சார் வெளிநாடு போகும்போது அந்த குடும்பம், தனம், வாக்கு, குடும்பம்னு சொல்கிறோம். அப்போ குடும்பத்தில் இது வந்துட்டு இவங்களுக்கு நடக்கும். அப்போ அவங்க குடும்பத்தில் இருக்க பையனுக்கோ இல்லை அந்த தம்பி அந்த மாதிரியான விஷயத்தில் வந்துட்டு குடும்பத்தில் இது வரும்பொழுது பொருளாதார வளர்ச்சின்றது நல்லாயிருக்கும். அப்போ இவங்க தீர்க்க முடியாமல் இருந்த கடனை வந்து, ஏன்னா 8ஆம் இடம்ன்றது வந்து தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு பேர், 6ன்றது தீரக்கூடிய பிரச்சனை. அப்போ தீர்க்க முடியாத பிரச்சனைன்றது வந்து அந்த கடன் அப்படின்றது தீரும் காலகட்டம் இந்த காலகட்டம். அதே போல ராசிக்கு 3ஆம் அதிபதி 4ல இருக்கார். 3ன்றது முயற்சி, 3ன்றது இளைய சகோதரன் பேர், 4ன்றது சொத்து. அப்போ ஒரு சொத்து வாங்கணும் அப்படின்ற முயற்சியும் இந்த காலகட்டத்தில் பலிதமாகும். ஏன் பலிதமாகும்னா, விரையாதிபதி குரு பகவான், விரையாதிபதி போயிட்டு 4ல உட்கார்றாரு. அப்போ விரயம் நடக்கும். என்ன விரயம்னா பொருளாதார விரயம். எப்படி நடக்கும்னா, அந்த ஒரு சொத்து வாங்கினேன் அல்லாட்டி ஒரு கார் வாங்கினேன் அப்படின்ற விஷயத்துல விரயம் அப்படின்றது நடக்கும். 8க்குரியன் வந்து 4ல உட்காரதால 8ன்றது வந்துட்டு தீராத பிரச்சனை மட்டும் இல்லை, 8ன்றது வந்துட்டு ஒரு ஆப்ரேஷன், அறுவை சிகிச்சை அப்படின்ற ஒரு விஷயத்தை கொடுக்கும். அது எந்த வகையிலன்னா, கிட்னியில் கல், கிட்னியில் வந்து ஒரு ஃபால்ட்டு, கிட்னியில் வந்து மாற்றுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு இவர்களுக்கு இந்த வருஷம் நடக்கும். காலில் அடிபட்டுருச்சு, காலில் வந்துட்டு ஒரு ட்ரீட்மெண்ட் அப்படின்ற விஷயங்கள் இந்த மகர ராசிக்கு நடக்கும். அது வந்து
சார், நீங்க சொல்ற இது ரெண்டுமே காமனான விஷயம் தானே சார், அது ஏன் குறிப்பா இவங்களுக்கு மட்டும் எக்ஸ்க்ளூசிவா சொல்றீங்க?
இதில் ஏன் சொல்ல வரேன்னா, இதில் இருக்கிற 3 நட்சத்திரங்களும் பார்க்கணும். நம்ம வந்து உத்திராட நட்சத்திரம்னாலே வந்து அவங்களுக்கு பல்லுல ட்ரீட்மெண்ட் உண்டு, ஆல்ரெடி நடந்திருக்கணும், இல்லைன்னா நடக்கும் நிச்சயமாக. வந்துட்டு உத்திராட நட்சத்திரம் ஒருத்தருமே வந்து பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் பல்லுல ட்ரீட்மெண்ட் இல்லாமல் அவர்களுடைய வாழ்க்கை முடியவே முடியாது. பல்லுல வந்து எக்ஸ்ட்ரா பல்லு முளைக்கிறது, சொத்த பல்லு, பல்லு கட்டணம், பல்லு பிடுவேன், இந்த மாதிரியான விஷயம் நடந்தே தீரும். அப்போ இவர்களுக்கு பல்லு. ரெண்டாவது திருவோணம் நட்சத்திரம் அப்படின்னாலே பெருமாள், திருப்பதி வெங்கடாச்சலபதி பெருமாள் பிறந்த நட்சத்திரம். பெருமாள்னாலே நம்மளுக்கு ஞாபகம் வருது லட்டு, லட்டுனாலே இனிப்பு, இனிப்புன்னா சுகர். அப்போ திருவோண நட்சத்திரம் ஒரு வீட்டில் இருந்துச்சுன்னா அந்த 100% அந்த வீட்டில் சுகர் கிட்னி உண்டு. சுக்ரன் அப்படின்னு பேர், மகாலட்சுமியோட அம்சம். திருவோண நட்சத்திரம் ஒருத்தர் பிறக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பொருளாதார பிரச்சனை வரவே வராது. வாழ்க்கையில் வந்துட்டு என்ன அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்ட சனி நடந்தாலையும் பொருளாதார பிரச்சனை இவர்களுக்கு வராது. இந்த காசு, பணம், காரு, வீடுன்றது லக்ஸுரியான லைஃப் இவங்களுக்கு கிடைச்சிரும். ஆனால் அந்த இடத்துல திருமணம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டு இந்த லவ் ஃபெயிலியர், லவ் மேரேஜ் பண்ணால் அதில் ஒரு சிக்கல், இந்த மாதிரியான திருமணம் சார்ந்த விஷயம் உண்டு. அடுத்து சுகரு, கிட்னி அப்படின்றது வந்துட்டு இந்த திருவோண நட்சத்திரம் கொண்டவர்களுக்கு அவர்களுக்கும் உண்டு 40-45 வயசுக்கு மேலே. ஆனால் அதுக்கு முன்னாலே அதுக்கு ப்ரூஃப் வேணும் இல்லையா? என்ன சார் நீங்கள் சுகரு கிட்னின்றீங்க, எனக்கு நான் 30 வயசு ஆகுது இல்லையா அப்படின்னா நிச்சயமாக உண்டு. அதுக்கு ப்ரூஃப் வேணும். எவிடன்ஸ் என்னென்னா, ஏற்கனவே உங்கள் குடும்பத்தில் அப்பா அம்மா தாத்தா பாட்டிக்கு சுகர் கிட்னி உண்டு, செக் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு அதில் நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணும். அப்போ கிட்னி ஸ்டோனு, கிட்னி இதெல்லாம் ஃபால்ட் ஆக போகுதுன்னா நம்ம அதுக்கு முன்கூட்டியே என்னென்ன செஞ்சுக்கணும், அது வராமல் தடுக்கணும்னா அப்படின்றத ஃபாலோ பண்ணணும். அடுத்து சுகர் அப்படின்ற விஷயம் வரக்கூடாதுன்னா நம்ம டைமுக்கு சாப்பிட்றது, டைமுக்கு தண்ணி குடிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணணும். அப்போ திருவோண நட்சத்திரக்காரருக்கு சுகர் கிட்னின்னு சொல்கிறான். அதில் அவிட்டம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் உண்டு. அப்போ அவிட்ட நட்சத்திரம் அப்படின்னாலே அந்த இடத்துல அவங்க வீட்டில் வந்து நாய் வளர்க்க மாட்டாங்க, அவங்க வீட்டில் அற்பாயில் உண்டு. நீங்கள் வேணால் செக் பண்ணிக்கோங்க. 60 வயசுக்குள்ளே இறந்தவங்க அந்த குடும்பத்தில் உண்டு. 17 வயசில் இறந்துட்டாங்க, 16 வயசில் இறந்துட்டாங்க, திடீர்னு வந்து விபத்தில் இறந்துட்டாங்க அப்படின்றத விஷயங்கள் உண்டு. அவங்க குடும்பத்தில் கால்வலின்றது உண்டு, தீராத பிரச்சனை. கால்வலி மாத்திரை சாப்பிட்டா நல்லா இருக்குது, இல்லைன்னா மறுபடியும் கால்வலி. அது வந்து ஆப்ரேஷன் பண்ணுவான், பண்ணாலும் நல்லாகாது. அப்போ என்ன செய்யணும்? நாய் வளங்க, செருப்பு 3 மாதத்துக்கு ஒரு டைம் மாற்றுங்க, காலபைரவ வழிபட்டுவாங்க. அப்போ இந்த ராசி வந்துட்டு அந்த 3 விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே தான் இருக்கணும். அடுத்து இந்த ராசிக்கு வந்து நம்ம லாபஸ்தானம் தனஸ்தானம்ன்றது நல்லா இருக்கிறதால இந்த வருடம் இந்த சித்திரையிலேருந்து அடுத்த சித்திரை வரைக்கும் சொத்து வாங்கலாம், வாகனம் வாங்கலாம். தீராத பிரச்சனைகள்னு சொல்லப்படுற ஏதாவது ஆப்ரேஷன் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குன்னு போது அது வந்து நடைபெறதுக்கான காலகட்டம் இது. இதில் வந்து இவர்களுக்கு எல்லா விஷயங்களும் நன்மையாக நடக்கணும் அப்படின்னும் போது இது வந்து திருவோண நட்சத்திரம் இதில் வர்றதால திருப்பதி வெங்கடாஜலபதி அப்படின்றத விட திருப்பதியில் இருக்கிற பத்மாவதி தாயார், திருமலை அப்படின்றத விட திருப்பதியில் இருக்கிற பத்மாவதி தாயாரை முதல்ல பார்த்துட்டு, ரெண்டாவது வந்து கோவிந்தராஜ பட்டணம்னு சொல்லிட்டு படுத்துட்டு இருக்க பெருமாளையும் ஸ்ரீரங்க ரங்கநாத பெருமாளையும், இல்லை நான் வந்து கேரளா பக்கம் போகிறேன் அப்படின்னும் போது அனந்த பத்மநாதர் அப்படின்ற விஷயத்தை பார்க்கலாம். நான் சென்னை பக்கம் இருக்கிறேன் அப்படின்னும் போது அஷ்டலட்சுமி கோயில் போயிட்டு வரலாம். இதெல்லாம் வந்து மாற்றத்தை கொடுக்கும். ஆனால் 100% எனக்கு வந்து ரிசல்ட் வேணும் அப்படின்னும் போது இது உடன் ப்ளஸ் வந்துட்டு அதாவது நெருப்பு நிலம் அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து நில ராசி அப்படின்னு நம்ம பார்ப்போம். தனுசு ராசி நெருப்பு ராசின்னு பார்க்கும்போது இங்கே வந்து நில ராசின்னா காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயில் போயிட்டு இதில் வந்து உத்திராட நட்சத்திரக்காரர்கள் 4 தீபம் ஏற்றிட்டு வாங்க. தீபம் மட்டும் எப்பவுமே விளக்கேற்றும் போது இந்த பஞ்ச எண்ணெய், தீப எண்ணெய், மிக்சிங் ஆயில், இந்த கலப்பு எண்ணெய் இதெல்லாம் வாங்காதீங்க. ஒரே ஒரு எண்ணெய், சுத்தமான எள் எண்ணெய். இது வந்து சனி பகவானோட வீடாக வரதால எள் எண்ணெய் வாங்குங்க. அது இல்லாமல் இந்த எள்ளை வந்து மூட்டை கட்டி அதை எரிக்க வேண்டாம், தயவு செஞ்சு அது செய்யாதீங்க. எள்ளெண்ணெயில தான் விளக்கேற்றணும், எள்ளை போய் எரிக்காதீங்க. ஸோ எள்ளெண்ணெயில் வந்து 4 விளக்கு ஏற்றுங்க உத்திராட நட்சத்திரக்காரர்கள். இதே வந்துட்டு திருவோண நட்சத்திரம் அப்படின்னா 6 விளக்கு ஏற்றுங்க. அவிட்ட நட்சத்திரம் அப்படின்னும் போது 8 விளக்கு ஏற்றிட்டு வாங்க. காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் வந்துட்டு இந்த 8 விளக்கு அப்படின்றத நீங்கள் வந்து ஏற்றிட்டு வரும்போது எள்ளெண்ணெயில், சுத்தமான எள்ளெண்ணெயில் விளக்கு ஏற்றிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கும். ஜெயிப்பீங்க. பொருளாதார வகையில் நல்ல ஒரு காலகட்டம். இதில் வந்து எந்த ஒரு விரயமான காலகட்டமும் இல்லை. நல்லா இருக்குது. மகர ராசிக்கு அருமையான காலகட்டம், சிறப்பாக இருப்பீங்க.
கோயில்ல போய் விளக்கேத்துனா எங்க வாழ்க்கையில ஒளி கிடைக்குமா சார்?
நிச்சயமா அதுதான் கோயிலில் தான் ஒளி விளக்கேற்றுறோம். விளக்கேற்றுறது ஒளி தீபம். அது எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? நான் வந்துட்டு காலையிலே வந்து 8 மணிக்கு ஏற்றணுமா அப்படியெல்லாம் இல்லை. எப்பவுமே நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் நம்ம வீட்டில் வந்து லைட் போடுவோம் இல்லைங்களா? ஒரு 6 மணி, 6:30, 7 மணின்னும் போது வீட்டில் வந்து விளக்கேற்றுற ஒரு காலகட்டம் அப்படின்னா லைட் போடுவோம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு கோயிலில் போயிட்டு நீங்கள் விளக்கேற்றும் போது அது இந்த அந்தி வேலை, அதாவது ஈவினிங் வேலையில் வந்துட்டு விளக்கேற்றிட்டு வரும்போது அந்த ஒளி அப்படின்றது உங்கள் வாழ்க்கையில் வந்து பிரகாசமாக வரும். நீங்கள் வந்து முதல்ல உங்கள் குலதெய்வ கோயிலில் வந்துட்டு ஒரு கரண்ட் லைன் இல்லை, இபி லைன் இல்லை, ஒரு விளக்கு இல்லை அப்படின்னா இபி லைன் பக்கமாக இருந்தால் இபி லைன் இழுத்து கொடுங்க உங்கள் செலவில். இல்லையா ஒரு தூங்காமணி அந்த இடத்துல வந்துட்டு இபி லைன் இல்லைன்னா தூங்காமணி விளக்கு வாங்கி அந்த இடத்துல விளக்கு ஏற்றிட்டு வாங்க. அந்த இடத்துல ஏற்றுற விளக்கு வந்து உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒளியை ஏற்படுத்தி பிரைட்னஸ், வெளிச்சத்தை கொண்டு வந்து ஒரு தெளிவான சிந்தனை, தெளிவான முடிவெடுக்கிற விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையை வந்து மேலும் மேலும் கொண்டு போகணும்னா விளக்கேற்றுறது வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். நான் வந்து உங்களை வெத்தலை பாக்கு வாங்கிட்டு போங்க, வாழைப்பழம் வாங்கிட்டு போங்க, அபிஷேகம் பண்ணுங்க, அர்ச்சனை பண்ணுங்கன்னெல்லாம் சொல்ல, அந்த இடத்துல விளக்கேற்றுங்க, உங்கள் வாழ்க்கையில் வந்து விளக்குன்றது வெளிச்சம்ன்றது நிச்சயமாக கிடைக்கும்.
விளக்கேத்து விளக்கேத்து எல்லா கிழமை விளக்கை போல வெளிச்சமாகும் நம்ம நிலைமை அப்படின்னு அழகான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க சார். மிக்க நன்றி.
நன்றி. வாழ்க வளமுடன்.
என்னங்க மகர ராசி அன்பர்களே, இந்த சித்திரை 1 முதல் உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்க எதிர்பார்க்கலாம், உங்களுடைய வாழ்க்கையில வெளிச்சம் கிடைக்கணும், ஏற்றம் கிடைக்கணும் அப்படின்னாக்கா அதற்கு நீங்க செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகள் என்ன, இது குறித்த தெளிவான விளக்கங்களை நம்ம பாலாஜி சார் நமக்காகவே சொன்னார் இல்லையா? இன்னும் என்னங்க, கும்பம் மீனம் 2 ராசி எங்க வீடியோஸும் போடுங்க அப்படின்னு கேக்குறீங்களா? இதோ வந்துட்டே இருக்கோம். எங்க கூடவே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.